Hello friends, welcome to Seetha channel. இன்றைக்கி சில சொதப்பலோட என்னென்ன நான் பேக் பண்ணி என் பையனுக்கு லஞ்சுக்கு கொடுத்தேன்றதான் பார்க்க போகிறோம். நைட்டே இது வந்து நேத்தி நைட்டு எடுத்த கிளிப்பு. நைட்டே பீட்ரூட்டை மட்டும் தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கல, அதில் ஏதோ நியூட்ரியன்ஸ் போய்டும்னு எனக்கு பயம். அதனால மேலே இருக்க தோல் மட்டும் சீவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். காலைல எழுந்து ஆஸ் யூஷுவல் தண்ணி தெளிச்சு கோலம் போட்டுட்டு குப்பையெல்லாம் எடுத்து வெளில வச்சுட்டு, இன்றைக்கும் ஏதோ கிளைமேட் சரியில்லாத மாதிரியே இருந்துச்சு. பயந்துக்கிட்டே தான் துணி போட்டேன். பட் யூனிஃபார்ம் நாளைக்கு வேணுன்றதுனால இப்போல்லாம் வந்து அப்படி தள்ளிலாம் போட முடியாது, போட்டு தான் ஆகணும். வாஷிங் மிஷின் போட்டுட்டு, உங்களுக்கு தான் தெரியுமே எங்கள் வீட்டில் ஒவ்வொருத்தர் ஒவ்வொன்று, ஒருத்தர் சர்க்கரை போடாமல் ரெண்டு வெல்லம் போட்டது, ஒரு சர்க்கரை. ஆல்மோஸ்ட் ஒரு மினி டீ கடை தான் எங்கள் வீடு. காலையில் பண்ணும்போது பால் கண்ணுக்கு தெரிஞ்சு அப்படியே வழிஞ்சுது. சில சமயம் இப்படி நடக்கும். அந்த பட்டர்ஃப்ளை எஃபெக்ட்டுன்ற மாதிரி ஒரு தப்பு ஒரு சொதப்பல் நடந்துச்சுன்னா இன்னொரு ஒரு சொதப்பல் நடக்கும். அடுத்தது என்ன நடக்குதுன்னு சொல்கிறேன். இது வழிஞ்சுதா, அதுக்கு இது பிடிக்காத வேலை எனக்கு இது, இந்த பால் பொங்கினதை துடைக்கிறது. ஏன்னா அது ஒரு தடவை தொடச்சா அந்த ஸ்மெல் போகாது, திருப்பி திருப்பி வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி துடைக்கணும். அது பண்ணி முடிச்சுட்டு அரிசி எடுக்கிறதுக்காகவும் என்னவோ டேர்ன் பண்ணேன் சாதம் வடிக்கிறதுக்கு. அடுத்தது டீ பொங்கி வழிஞ்சிடுச்சு. அதாவது காலையில் எழுந்து எல்லாம் கரெக்டாக நடந்ததுன்னா எல்லாமே சீக்கிரம் முடிஞ்சிடும், கரெக்டாக நடந்துடும். இல்லாட்டினா இந்த மாதிரி தான், ஒன்று சொதப்பிச்சுன்னா சொதப்பிக்கிட்டே இருக்கும் அன்றைக்கி நாள் ஃபுல்லாக. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்தது. அப்புறம் இது வந்து என் ஹஸ்பண்ட் வந்து அந்த லெமன் ஜூஸில் வந்து அவரோட சிக்னேச்சர்னே சொல்லலாம், அது ரொம்ப நல்லா போடுவார். அது அவர் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது அந்த ஜூஸ் பட்டுடுச்சா என்னன்னு தெரில, ஃபுல்லாக அந்த இடம் ஒயிட் ஒயிட்டாக ஆகிடுச்சு. அப்புறம் இந்த சைடு வந்து பார்த்தா டீ பொங்கி இருந்தது. அதில் கொஞ்சம் தண்ணி வச்சு ஊற வச்சேன். ஏன்னா அது அந்த ஹீட்டில் அப்படியே ஒட்டிக்கிச்சு டீ பவுடர், அந்த டஸ்ட்டு, அந்த இதெல்லாம் டீயோட டஸ்ட்டெல்லாம். அப்புறம் அதை ஊற வச்சு அதை தொடச்சிட்டு இந்த side side by side cooker வச்சுட்டேன் சாதத்துக்கு. இதுவும் அதே மாதிரி தான் டூ த்ரீ டைம்ஸ் வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் போடுற மாதிரி இருந்தது. அது பண்ணி முடிச்சுட்டு நம்ம வெறும்னா தோல் மட்டும்தான் சீவி வச்சுருந்தேன் பீட்ரூட்டு. ஸோ அதை கடகடன், ஏன்னா ஒரு ஸ்டவ் வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ அதை கடகடன் கட் பண்ணி அது கறிக்கு அது ரெடி பண்ணேன். இன்றைக்கி என்ன பிளான் பண்ணியிருந்தேன்னா லெமன் ரைஸ் வித் பீட்ரூட் பொரியல், அந்த கறி தான் பண்ணியிருந்தேன். இதுக்கு தேங்காய் போட்டு கொடுக்கலாமா என்னன்னு யோசனையாகவே இருந்தது. பட் நல்லா தான் இருந்தது. பால் உரக்கொத்தியாச்சு. எனக்கு இந்த மாதிரி ரெண்டு குக்கர் வைக்கும்போது சந்தேகம் வந்துக்கிட்டே இருக்கும், எதில் விசில் அடிச்சது என்னன்னு. அப்புறம் பக்கத்துலேயே இருந்து கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு கறி பெரட்டுறதுக்கு தே கொஞ்சம் வெங்காயம் மட்டும் இந்த இடம் ஆட் பண்ணிக்கிட்டேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, வெங்காயம் போட்டு பரட்டிட்டு நம்ம நறுக்கி வச்சுருந்ததை வேக வச்சு கொட்டி கறி பண்ணியாச்சு. கொஞ்சம் தேங்காய், பூண்டு, ஜீரகம் மட்டும் அரைச்சி அதில் மிக்ஸ் பண்ண ஃப்ளேவருக்காக. இல்லாட்டினா அந்த பீட்ரூட்டோட அந்த ஸ்மெல்லு பையனுக்கு பிடிக்க மாட்டேங்குது. அது போட்டு பரட்டி கொடுத்தாச்சு. இந்த சைடு லெமன் ரைஸ்க்கு ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம பண்ணுவோமோ அது ப்ரிப்பேர் பண்ணி லெமன் ரைஸு பீட்ரூட் களி ரெடி ஆகிடுச்சு. அவனுக்கு டிஃபனுக்கு காலையில் நேத்தியோட கொஞ்சம் தக்காளி தொக்கு பேலன்ஸ் இருந்தது, அந்த தக்காளி தொக்கும் சப்பாத்தியும் போட்டு அது கொடுத்துட்டேன். பிஸ்கெட்ஸ் மட்டும் போகிறோம்னா பிஸ்கெட்ஸ் வச்சாச்சு ஸ்நாக்ஸ்க்கு. லெமன் ரைஸ் இது பேக் பண்ணியாச்சு. ரெண்டுக்கு மேலே சாப்பிட முடியல அவனால், காலையில் ரொம்ப ஏர்லின்றதுனால ரெண்டே ரெண்டு சப்பாத்தி மட்டும் வாத்தா போகிறோன்னா கடகடன்னு அவனுக்கு மட்டும் அதை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு லன்ச் பேக்கு கட்டி வைக்கிறதுக்கு வாட்டர் பாட்டில்லாம் தண்ணீர் ரொப்பி வைக்கிறதுக்கு ஹாலுக்கு போயிட்டேன். அதெல்லாம் எடுத்து அவனோட பேக்கெல்லாம் லன்ச் பேக்கெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு பால் அவனுக்கு நான் ஸ்கூலில் கொண்டு ட்ராப் பண்ணிவிட்டு அங்கேயே இருக்குது பால் கடை, அங்கே வாங்கிட்டு வந்திருப்பேன். அதுக்கு பேகு அதோட கேஷு அதெல்லாமும் ரெடி பண்ணி செட்டாக எடுத்து வச்சுட்டேன். அப்புறம் அவனை கொண்டு போய் ட்ராப் பண்ணிவிட்டு வரும்போது பாலும் வாங்கிட்டு வந்தாச்சு. நான் வரத்துக்குள்ளே கண்டிப்பாக மழை பெய்யும்னு நினச்சேன். நல்ல வேளை மழையிலேருந்து ஜஸ்ட்டு எஸ்கேப்பு. நான் வந்ததுக்கப்புறம் லேசாக தூரிச்சு. வந்து அதுக்கப்புறம் நான் சூடாக ரெண்டு சப்பாத்தி போட்டு நானும் சாப்பிட்டுட்டு அடுத்த வேலை, அடுத்தது என்ன, மிஷின் முடிஞ்சிருச்சு, துணி கொண்டு மேலே காய போடணும். இப்படி தான் இன்னையோட மார்னிங் ரொட்டீன் முடிஞ்சிச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.